அகத்தியன் இவ்வாளனுக்குள் இருந்து அவ்வப்போது ஆசி உரைக்கின்ற வேளையிலெல்லாம் இவனுக்கு உணர்த்துகின்றான். இவ்வுலகில் இருக்கும் எல்லாம் மாயை. ஆனால் அம்மாயையில் இருந்து கொண்டு மாயை அல்லா மகா ஞானமதை அடையும் வழிதனை யாம் உமக்கு உணர்த்துவோம். தேவர்கள் எல்லாம் கண்டு காண்கின்ற அவ்வுயர் தேவலோகத்தை எல்லாம் உமக்கு காண்பிப்போம். அச்சமின்றி ஆசானோடு வலம் வருக என்றெல்லாம் உரைத்த பின்பும் இவனுக்குள் இருக்கும் அவ்வயது நிலையினால் வந்த நிலையே தவிர வேறேதும் இல்லை என்று உரைக்கின்றோம். இவ்வயதில் எவன் இவ்வாறு அனைத்தையும் விட்டு வரவேண்டும் என்று கருதியிருப்பான்? நீர் உரைத்த உரைக்காக யாம் எதை இழந்தாலும் பரவாயில்லை சிவமகா வாலை சித்தனே என்று உம் கால்களை சூட்சமத்தில் பற்றிய நிலைக்காக இவ்வாளனை இச்சிவசபையில் இருக்கும் அனைத்து சக்திகளும் வந்து பற்றி விட்டன என்ற நிலைதனை யாம் வாலை அகமகிழ்வோடு அறிவித்து இவனை உம் போன்று நீர் வளர்க்க முயற்சி செய்க. உம் போன்று இல்லை என்றாலும் உம்மால் இயன்ற அளவிற்கு இவனுக்கு எவ்வாறு பக்குவ நிலைகளை அளிக்க முடியுமோ அவற்றிற்கான அறிவுரைகளை எல்லாம் தெரிவித்து இவ்வாளனை அகமகிழ்வோடு இவனுக்கு எத்துன்பமும் பிறரினால் வராது என்பதை தெளிவாக உரைத்து இவன் இவனிடம் இருக்கும் அச்ச நிலைகளை அம்பாளாய் பார்வதி இருந்து அகற்றிய நிலையிலும் கூட சிற்சில வினை நிலை வினை நிலைகள் என்று கூட சொல்ல முடியாது. இவனுடைய வயது நிலை மட்டும்தான் அதற்கு காரணம். ஏனென்றால் உலகை காணாமல் நான்கு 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 சுவர்களுக்குள்ளேயே இவனை அடைத்து வைத்திருந்த அவ் கர்ம வினையே இன்று இவனுக்கு இவ்வாறு மனநிலைதனை ஏற்படுத்துகின்றது என்பதை சிவமகா வாலை சித்தனுக்கு வாலை அறிவித்து அவற்றையெல்லாம் வேறறுக்க ஆசானாய் அருகிருந்து அறிவுறுத்துக. அதுபோல் இனி வரும் காலங்களில் ஒவ்வொரு சீடர்களும் இவ்வாளனை பார்த்து உயர் சரணாகதி கொண்டு வருகின்ற சீடர்கள் சபை நோக்கி வருகின்றார்கள். இன்று கிளம்பிய அச்சகடையின் மூலமாகவே பலர் இச்சபைக்கு வருவார்கள் என்பதை வாலை அகமகிழ்வோடு தெரிவித்து இனி சபையில் அனைத்தும் உயர்நிலைகளாகவே இருக்கும். ஆனால் சற்று பொறுமையாக அனைவரும் பயணிக்க, ஏனென்றால் வருவோர்கள் உயர் உயர் சரணாகதி என்று சிலர் நினைத்துவிட்டு சரணாகதி இல்லாத நிலையிலும் சிலர் வருவர். உண்மையான சரணாகதி கொண்டு வெளியில் அதனை காட்டத் தெரியாத சிறு குழந்தை போல மனிதர்களும் வருவர். அவற்றையெல்லாம் பார்த்து பக்குவமாய் சேகரித்து சபைதனை வளர்க்க வேண்டும் என்று ஆசானுக்கு அறிவுறுத்தி பொறுமை, அனைத்து சீடர்களும் வருவார்கள். நூல் தாங்கிய சீடர்கள் அனைவரும் அருகில் இருப்பார்கள். வருங்காலங்களில் உரைக்கின்றோம். கோபூஜை மட்டுமல்ல, இங்கு நடக்கின்ற சற்சங்க நிகழ்வு கூட ஆதி கைலாய சிவசூட்சம நூல்தனை தாங்கிய சீடர்கள் மட்டுமே அருகிலிருந்து கேட்கும் அளவிற்கு நூல் தாங்கிய சீடர்கள் வருவார்கள் எனில் எப்பேற்பட்ட உயர் சரணாகதி கொண்ட சீடர்கள் எல்லாம் இச்சபை நோக்கி வருவார்கள் என்று வாளை அறிவுறுத்துகின்றோம். அதற்கெல்லாம் முன் உதாரணமாக ஒருவனை வளர்க்க வேண்டும் அல்லவா? அதற்காகவே இப்பாலனை அந்நிலையில் இவனுடைய வினை நிலைகளை எல்லாம் வேறறுத்து இவனை பக்குவமாக ஒவ்வொரு நிலையிலும் உரைக்கின்றானே, எமக்கு இது சொல்கிறார்கள், எம் வயதிற்கு மீறிய செயல்களை எல்லாம் இப்போதே உயர் உரைக்கின்றார்கள், இதெல்லாம் எதற்கு, யாம் அஞ்சுகின்றோம் என்றெல்லாம் இவன் நினைக்கின்றான். அதற்கெல்லாம் உரைக்கின்றோம். சிவமகா வாலை சித்தனுக்கு உம்மை விட சிறிய வயதிலேயே இதைவிட மிகும் பாரங்களை எல்லாம் அவனுக்குள் யாம் வாலை சிவமாய் சிவமகா வாலை சித்தனுடைய ஆற்றலை புகுத்துவதற்காக உரைத்தோம். அதையெல்லாம் சிவமகா வாலை சித்தன் தாங்கி வரவில்லையா என்ன? அதேபோல் நீனும் ஆசானோடு இணைந்து பயணிக்க வேண்டுமென்று யாம் வாலை இப்பாலனுக்கும் அறிவித்து இங்கிருக்கும் சீடர்களும் இவனுக்கு உம்முடைய வயதிற்கு ஒத்த அறிவுரைகளை உரைக்க, ஏனென்றால் இவனுடைய வயது நிலையினால் இவன் காணா உலகை இப்பொழுதுதான் காண்கின்றான். அதனால் ஒவ்வொன்றையும் சமாளிக்க முடியுமா முடியாதா என்ற அச்ச நிலை ஓர் குழந்தைக்கு எவ்வாறு வருமோ அதுபோல்தான் இவன் இப்போது இருக்கின்றான் என்பதை வாளை தெரிவித்து, வாளை ஏன் வர வேண்டும், வாளை உள்வந்து உரைக்கும் அளவிற்கு மனம் இறங்கிய ஒருவனுக்குள் தானே வாளை வந்து உரைக்க முடியும். அதனாலேயே யாம் வாளை வந்து உரைக்கின்றோம். அந்நேரத்தில் இங்கு இன்று வாளை வந்து உரைக்கின்ற இவ்வேளையில் இவனுக்குள் இருந்து அதனை தூண்டிவிட ஒரு சிறு பொறி வேண்டும் அல்லவா? அதற்காகவே தாயே உம்மை யாம் இங்கு வர வைத்தோம். நீர் ஒன்றும் சும்மா இங்கு ஏதோ எமக்கு சிந்தையில் தோன்றியது, ஏதோ எமக்கு நேற்று சிவம் பேசுவதை எல்லாம் யாம் கேட்டுவிட்டோம், அதனால் வந்தோம் என்று நினைத்தாயா? இல்லை, வாளை உம்மை இங்கு வர வைத்து இவ்வாளனை இங்கு எம் அம்பாள் வடிவில் பார்வதி தங்க வைத்து சிவமா வாலை சித்தனை இங்கு ஆசானாக அமர வைத்து சிவ சபைதனை உயர்த்த யாம் இடும் ஓர் மிக பெரிய அருள் வளையத்திற்குள் நடக்கும் ஓர் சிறு விளையாட்டு நிலை என்று வாளை, அதுவும் இக்குழந்தையாய் இருக்கின்ற வாழையின் விளையாட்டு என்று யாம் அகமகிழ்வோடு அறிவித்து இச்சிவ சபையில் இருக்கும் உயர் மாண்புகளை எல்லாம் உணர்ந்த சீடர்கள் சபை நோக்கி வருவார்கள். அச்சமின்றி அனைவரும் இச்சிவ சபையில் தீர்க்கமாய் அமர்ந்திருந்து ஒவ்வொருவருக்குள்ளும் ஆசி உரைக்கும் ஆதிகைலாய சிவசூட்சம நூலானது பகிரப்படும் என்பதை பகிரங்கமாக வாளை அறிவித்து, யுகமழியா யுக மாற்றம் யார்க்கு ஏற்கனவே இவ்வுலகில் நடைபெறத் தொடங்கிய நிலையிலிருந்து இன்று உரைக்கின்றோம். இன்று இச்சகடை கிளம்பிய நாள். அதுபோல் இச்சகடை அங்கு இதனுடைய முதல் பறைசாற்று நிலைதனை ஏற்படுத்துகின்ற அப்பௌர்ணமி நன்னாளில் இருந்து சபை நோக்கி மனிதர்கள் வரத் தொடங்குவர். முதலில் ஒன்று இரண்டு மனிதர்கள் வெவ்வேறு இடங்களில் இருந்தும் ஆழி நகரம் சூட்சமத்தில் அண்டத்தை தாண்டிய சில தேவர்களும் சித்தர்களும் இச்சிவ